இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சேல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மியில் ஒரு அதிகமான பரப்பளவு கொண்ட ஒரு பெரிய இடம் தாங்க சேலுக்கு வந்திருக்கு. அதாவது ஏக்கர் 18 லட்சத்துக்கு கீழே ஒரு பெரிய அளவில் ஒரு விவசாயம் பண்ணணும், இல்லை ஒரு பெரிய அளவில் ஃபார்மை உருவாக்கணும் அப்படின்னு நினச்சி இடம் பார்த்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இது ஒரு ஏற்ற இடங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மிங்க. ஏக்கர் 18 லட்சத்துக்கு கீழே தாங்க இந்த இடம். இந்த இடத்துடைய மொத்த பரப்பளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா 150 ஏக்கருங்க. இந்த 150 ஏக்கரில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இப்போ இந்த 150 ஏக்கரில் ஃபஸ்ட்டு 50 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மக்காசோளம் தாங்க பயிரிட்டுருக்காங்க. இந்த மக்காசோளம் பார்த்தீங்கன்னா இந்த மக்காசோளம் மட்டுமே 50 ஏக்கருக்கு பயிரிட்டுருக்காங்க. இந்த மக்காசோளம் போட்ட வயல் எல்லாமே பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசனத்தோட தாங்க இருக்குது. மொத்தம் 150 ஏக்கர் ஃபுல்லாகவே பைப் லைன் வசதியோட தாங்க இருக்குது. அதில் இந்த 50 ஏக்கர் மக்காசோளத்தில் மட்டுமே பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசன வசதியோட தாங்க இருக்குது. நல்ல ஒரு பெரிய அளவில் விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏத்தடங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு பிரச்சனை இல்லாத ஏரியாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 150 ஏக்கருங்க. தண்ணி பற்றாக்குறையும் இல்லாத ஏரியாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த 150 ஏக்கரில் முதல் கிணறுங்க. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 கிணறு இருக்குங்க. இந்த 150 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா 3 கிணறு. அதில் நீங்கள் பார்க்குறது முதல் கிணறு 7.5 HP சர்வீஸோடு இருக்குங்க. ஒரு 20 ஏக்கரா 30 ஏக்கரா அளவில் கம்பெனியோ இல்லை ஒரு ஃபார்மோ உருவாக்கிக்கிட்டு மீதி இடத்துலலாம் விவசாயம் பண்ணணும் அப்படி அந்த மாதிரி பிளானில் இடம் பார்த்துட்டு இருந்தவங்களுக்குலாம் இது ஒரு ஏற்ற இடங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மொத்தம் 150 ஏக்கருக்கு முழுவதுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பைப் லைன் வசதியோட தாங்க இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணிக்கு பிரச்சனையே இல்லாத ஏரியாங்க. மொத்தம் 3 கிணறு இருக்குங்க. 3 கிணறு 2 போர் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த 150 ஏக்கரோட இரண்டாம் கிணறுங்க. இந்த இரண்டாம் கிணறு வட்ட கிணறு, ரொம்ப ரொம்ப பெரிய கிணறு. பாருங்க, இந்த பெரிய இது வந்து இரண்டாம் கிணறுங்க. இது நிலமட்டமும் நீர்மட்டமும் ஒரே அளவில் தாங்க இருக்குது. நீங்கள் கைவிட்டே தண்ணி முள்ளலாங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க. இது இரண்டாம் கிணறு. இந்த கிணறுக்கு 7.5 HP free EB சர்வீஸோட தாங்க இருக்குது. பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்து மக்காசோளம் போட்ட வயலுங்க. மக்காசோளம்லாம் பாருங்கள் நல்லா ஊட்டமாகவே இருக்குங்க. இந்த வயல் ஃபுல்லாகவே மக்காசோளம் மட்டும்தாங்க வச்சுருக்காங்க. அதாவது 50 ஏக்கருக்கு மக்காசோளம் பயிரிட்டுருக்காங்க. அந்த மக்காசோளம் பயிரிட்டிருக்க இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசனத்தோட தாங்க இருக்குது. மீதி இருக்கிற 100 ஏக்கரை வந்து எம்டி நிலங்க. இந்த 150 ஏக்கரை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரே சமதளமான பூமி தாங்க. மேடோ பள்ளமோ கிடையாதுங்க. இந்த மீதி இருக்கிற 100 ஏக்கரிலுமே பார்த்தீங்கன்னா பைப் லைன் அடியில் எல்லாமே பதிச்சிருக்காங்க. இந்த 150 ஏக்கருமே எடுத்துக்கிட்டிங்கன்னா அடியில் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பைப் லைன் வசதியோடு தாங்க இருக்குது. இந்த இடத்த பொறுத்தவரையிலும் நம்ம இடம் வாங்கி அதில் தனியாக வந்து விவசாயம் பண்ணுறதுக்காக பைப் லைனை போட்டு ஒரு செலவு பண்ணி அதை கொண்டு வரணும் அப்படிங்கிற பேச்சுக்கே இங்கே இடம் இல்லைங்க. இந்த 150 ஏக்கர் முழுவதுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பைப் லைன் வயலுக்கு வயலுக்கு எல்லா இடத்துலையுமே வந்து பைப் லைனோட தாங்க இருக்குது. கண்ணு கட்டின தூரம் அந்த கடைசியில் இருக்கிற வரலும் நம்ம இடங்க. அந்த பின்னாடி பாருங்கள் பெரிய பெரிய மரம் இருக்குது, அது வரலுமே நம்ம இடம் வந்துருங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பைப் லைன் வசதியோட தாங்க இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த 150 ஏக்கரோடைய மூன்றாம் கிணறுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கிணறுன்னு சொல்ல முடியாதுங்க. இது ஒரு பெரிய அளவில் இருக்குங்க. இது கிணறா இல்லை ஒரு குட்டையானே தெரியலைங்க, அந்த அளவுக்கு அவ்வளோ பெருசாக இருக்குங்க.
இந்த கிணறோட அளவு, இந்த கிணறு பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 கிணறு அளவுக்கு இந்த ஒரு கிணறே இருக்குங்க. இதுலேயுமே வந்து 7.5 HP free EB சர்வீஸோட தாங்க இருக்குது. இந்த 150 ஏக்கரை பொறுத்தவரையிலும் இதுவரையிலும் தண்ணி பிரச்சனையே வந்ததில்லைன்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 கிணறுங்க. அந்த 3 கிணறுக்குமே 7.5 HP சர்வீஸோட இருக்குங்க. 3 கிணறு 2 போர் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த ஷீட் போட்ட ரூமில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மோட்டர் ரூமு ப்ளஸ் வந்து காட்டுக்கு தேவையான உரம் மூட்டைகள்லாம் இதில் வச்சுக்கலாங்க. இப்போ இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் பசும்பலூருங்க. அந்த பசும்பலூர் கவர்மெண்ட் ஸ்கூலுங்க இது. நம்ம இடத்துலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ஒரு 4.5 கிலோமீட்டர் இந்த ஸ்கூல் வந்துருங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா பசும்பலூர் டு திருவாலந்துறை போகிற ரோடுங்க. அதாவது பெரம்பலூர் மாவட்டம் பசும்பலூர் டு திருவாலந்துறை போகிற ரோட்டில் கட் ரோட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ஒரு 2 கிலோமீட்டரில் இந்த இடம் வந்துருங்க. இந்த இடத்துடைய மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 150 ஏக்கருங்க. பாருங்கள், இந்த இடம் வந்து ரோடு பாயிண்ட்லேயே வந்துருங்க. இந்த இடத்துக்கு ரோடு பாயிண்ட் மட்டுமே பார்த்தீங்கன்னா 200 அடிங்க. 200 அடி ரோடு பாயிண்ட்லேயே வந்துருங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்த பரப்பளவு 150 ஏக்கருங்க. ஒரு ஏக்கரின் விலை வெறும் 16 லட்சம் தாங்க. கிரையத்தை பொறுத்து முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாங்க. மொத்தம் 5 கையெழுத்து தாங்க. கிளியர் டாக்குமெண்ட்டுங்க.